ஏண்டி, இதில் இருக்க வெங்காயம் போதுமா, இல்லை எக்ஸ்ட்ரா இது வேணுமா? அம்மா, உன் கையில் இருக்கிறதும் அனிதா கையில் இருக்குல்ல, அந்த சின்ன வெங்காயத்தை இப்போ காலையில் குழம்புக்கு வச்சுக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் அந்த வெள்ளைப்பூடெல்லாம் மதியம் பிரியாணிக்கு ஆகும்ல, அதான் எப்போயும் எடுத்துகிட்டு வந்தேன். ஆ உரிச்சு வச்சுட்டோன்னா கையோட வேலை முடிஞ்சிடும். ஆ ஆமாக்கா, இப்போயே உரிச்சு வச்சிடலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போதே.
அனிதா.
எங்கே எந்திரிச்சிட்டிங்களா? சரி இருங்க, காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, அதான் கேட்க வந்தேன். சரி முன்னாடி நான் உட்காந்துருக்கேன், எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. ரெடி, நீ போய் தம்பி காஃபியை கொடுத்துட்டு வா. ஆ வந்து கூட உரிச்சுக்கலாம். ஆ சரிக்கா. அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து கொடு, உரிக்கிறேன் நான்.
வள்ளி, வள்ளி.
எங்க கறி வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ரொம்ப கூட்டமோ, லேட் ஆயிடுச்சு போல.
அட ஆமாம்மா, நான் நாலு மணிக்கு போய் இங்கே பாரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
சரிங்க, நான் எழுதி கொடுத்த லிஸ்ட்டு படி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல?
எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோ. வேற எதுவும் இல்லாட்டியும் கேளு, நான் போய் வாங்கிட்டு வரேன். சரியா?
ஆ சரிங்க, இந்த வரேன். அம்மா நான் தான் உரிச்சிட்டுருமா, நான் போய் பார்த்துட்டு ஆ ஆ குக்கரில் போய் உன் கறியை வச்சுட்டு வரேன். சரி போடி, நான் பார்த்துக்கிறேன். சரிங்க, நான் போய் எடுத்து வச்சுட்டு வேறு எதுவும் இல்லாட்டி சொல்கிறேன், வாங்கிட்டு வாங்க. ஆ
ஆ சரிம்மா. சரி காஃபியை போட்டு கொண்டு வரியா?
நான் எடுத்துகிட்டு வரேங்க.
டேய் நில்லுடா, என்னோட பாக்ஸ் அது, நீ எதுக்கு எடுத்துட்டு போற? ஏண்டி அனுன் பேரை எழுதி வச்சிருக்க இந்த பாக்ஸ்ல, உன்னோடதுன்ற? ஏய் இது நான் நேத்து அப்பா கிட்ட சொல்லி வச்சுட்டேன், இது எனக்காக ஸ்பெஷலா வாங்கினது. அதை நீ டச் பண்ணேன்னா அவ்வளோதான் பாத்துக்க. இரு நான் அம்மாவை கூப்பிடுறேன்.
ஏ தங்கங்களா, என்ன காலையில் விடிஞ்சு முடியாமல் வெடிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
இவன் தான் பாட்டி என் கூட சண்டை போட்டுட்டே இருக்கான். என்னோட வெடியை அவன் எடுத்து வெடிக்க போறான் பாட்டி, என்னன்னு கேளுங்க. பாட்டி இந்த பெரிய வெடியெல்லாம் அப்பா எனக்கு தான் வாங்கி கொடுத்தாங்க. இவ கம்பி மத்தாப்பு சின்ன சின்ன வெடி தான் பாட்டி வெடிப்பா. இது எல்லாமே பெரிய வெடி பாட்டி, பசங்க தானே வெடிப்பாங்க. இவளை பாருங்க பாட்டி, என்னைய தொல்லை பண்ணிட்டே இருக்கா. டேய் பெரிய வெடி என்ன பசங்க மட்டும்தான் வெடிக்கணும்னு இருக்கா? இப்ப பாரு நான் வைக்கிறேன் பாரு. சரி வாடி ரெட்டை குதிரை வாளே, நீ எப்படி வெடிக்கிறேன்னு நானும் பாக்குறேன். ஐயோ அம்மான்னு ஓடி வருவ பாரு.
டேய் நீங்கள் ரெண்டு பேராக வெடிக்கக்கூடாதும்மா, அப்பா வெளியே உட்காந்துருக்காங்க, பெரியவங்களை கூப்பிட்டு வெடிங்க, கையில் காதை எதுவும் பற்ற போகுது.
ஆ சரிங்க பாட்டி. ஹலோ, என்ன என்ன விட்டுட்டு போறீங்க? நானும் கிராக்கர்ஸ்லாம் வெடிக்கணுமா வேண்டாமா?
வந்துட்டாளே என் சிங்கக்குட்டி. ஏடே நீயும் போ, வெடிடா வெடிடா, போய் வெடி வெடி.
ஆ சரிங்க பாட்டி, நாங்கள் எல்லாருமே போய் வெடிக்கிறோம். டேய் எல்லாரும் என்ன ஃபாலோ பண்ணுங்கடா. ஆமா இவ பெரிய இவ, இவ பின்னாடி நாங்க வரணுமா? போடி எங்கிட்ட.
ஏய் இரு, நான் தான் ஃபர்ஸ்ட் வெடிப்பேன். இந்தா, இதுதான் உனக்கேத்த வெடி. வெடி பார்க்கலாம். இதெல்லாம் நைட்டு வெடிக்கணும்டா, பெரிய வெடி எடுத்தாடா. இதை வெடிடி ஃபர்ஸ்ட். டேய் ஜாக்கு, இங்க வாடா. ம் போ, வெடி இத. வாடி இந்த பக்கம் வச்சுட்டேனா. Super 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 super. அண்ணா இப்போ நான் வெடிக்கிறேன். இந்த பிக் வெடி நான் வெடிக்கிறேன். ஏய் பார்த்து வெடிக்கணும்டா இதை. நான் பார்த்துக்கிறேன். இந்தாடா மத்தாப்பு. இந்த பக்கம் வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. Happy Deepavali friends. சேஃபா வந்து பட்டாசு வெடிங்க எல்லாரும். ஹாப்பி தீபாவளி.
டேய், எவ்வளோதான் நமக்கு எருமைக்கடை வயசானாலும் இந்த வெடி வெடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது சின்ன பிள்ளைங்க மாதிரி சந்தோஷமாக தானே இருக்கு. ஆமாடா மச்சி, இதே மாதிரி தான் இந்த ஃப்ளைட்லாம் மேலே போகும்போது அண்ணாந்து இப்போவும் பார்த்துட்டு தானே இருக்கோம்.
பூஜா சீக்கிரம் அந்த கம்பி மாத்தப்ப எடுத்துட்டு வா. அவ்வளோ ஆர்வமாடா. இந்தா வாங்கிக்கோ. ஏய் கொஞ்சம் தள்ளி போய் வெடிடா. இது எனக்கு தெரியும்டி. சொல்லு பச்சு கேட்கவே மாட்டேங்கிற நீனு. வேற வெடி போய் எடுத்துட்டு வரேன் நான். அருண் நீ எப்போ வந்த?
ம் நான் வந்துட்டேன். நீயும் உன் தம்பியும் வெடி வெடிச்சது பார்த்துட்டு தான் இருந்தேன்.
அப்படியா? இதுதான் உன்னோட தீபாவளி ட்ரெஸ்ஸா?
ம் ஆமாம். எப்படி இருக்கு?
ஆமாம், நீ என்ன மட்டும் ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ண சொன்னியே, நீ மட்டும் ஏன் பேண்ட் ஷர்ட்டில் வந்திருக்க?
அதுவா, அது மார்னிங் போட்டேன், இப்போ நைட் ஆயிடுச்சுல்ல, சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் உன்னை பார்க்க வரும்போது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வந்தால் தானே நல்லாயிருக்கும்.
ஓ அப்படி சொல்கிறீங்களோ? ம் உனக்கு என்ன, எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாக தான் இருக்கீங்க.
யாரு உன்னை விடவா? உனக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகா இருக்கடி கண்ணாடி.
ஆ அப்படியா? ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி.
அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் மக்களே.
அக்கா, இவங்க இப்போ எதுக்கு கால் பண்ணி பால்கனிக்கு வர சொன்னாங்க?
தெரியலையே, சர்ப்ரைஸ்ன்னு சொன்னாங்க. பார்த்தா தான் தெரியும்.
அக்கா அங்கே பாருவேன்.
ஒருத்தி நான் இங்கே வந்தது கூட தெரியாமல் அங்கே பார்த்துட்டு இருக்கிறா. ஓய் பட்டாசு. ம் இவ பார்க்க மாட்டா, நம்ம தான் அந்த பக்கம் போகணும் போல.
பேபி, நீங்கள் எப்போ வந்தீங்க?
ம் அந்த வான வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால அப்போவே நான் வந்துட்டேன்.
ஆமாம், அக்கா எங்க?
அவங்கெல்லாம் சிவா கிட்ட அனுப்பியாச்சு, அவங்க பக்கத்தில் தான் இருக்காங்க.
இதுதான் உங்கள் தீபாவளி ட்ரெஸ்ஸா?
நான் நாலஞ்சு எடுத்தேன். இப்போது நைட்டு தானே, அதை டிஷர்ட் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன் நல்லா இல்லையா? உனக்கும் எனக்கு கொஞ்சம் செட் ஆகுதே.
என் ரொமான்டிக் ஹீரோவில் நீங்கள், உங்களுக்கு எப்படிங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாக தான் இருப்பீங்க.
அப்படியா? அப்போது ரொமான்ஸ் பண்ணலாமா?
ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லையே, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
பேபி.
என்னடி?
ஆ, ஒன்றும் இல்லை. ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளிடி என்னோட பட்டாசு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருமே ஹாப்பியாக இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக, சரிங்களா?
என்ன கனிமா, சர்ப்ரைஸ்லாம் ஓகேவா? பிடிச்சிருந்துச்சா?
ம் வேற லெவல்ப்பா. காற்றுலாம் பறந்துச்சே, சூப்பராக இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு ஹாப்பி தான். இந்த சர்ப்ரைஸ் போதுமா?
ஏய் கல்லா.
என்னடா குட்டி வீடியோவாக முடிஞ்சுன்னு பார்க்குறீங்களா? அதோட ரீசன் வந்துட்டு நம்ம ஆர்த்தி சொல்லுவாங்க.
அது என்ன ரீசன்னா, இது தீபாவளி செலிப்ரேஷனுக்காக குட்டியாக மேக் பண்ண வீடியோ தாங்க. அதனால தான் குட்டியாக இருக்குது. நான் ஆக்சுவலாக நினச்சது விஷ் மட்டும் பண்ணிட்டு போயிடலான்ட்டு. சரி ஓகே, ஒரு குட்டியாக வீடியோ போட்டுடலான்ட்டு சொல்லிட்டு தான் இதை மேக் பண்ணியிருக்கேன். எனக்கு கிடைச்ச கேப்பில் தாங்க இது பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபெஸ்டிவல் டைம்னாவே நம்ம வீட்டில் ஒர்க் போயிட்டுருக்கோம்ல, அதே தாங்க இங்கேயும். அப்புறம் நல்லா ஸ்வீட் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள், நல்லா ரெஸ்ட் எடுங்க. பட்டாசு வெடிக்கும்போது பார்த்து வெடிக்கணும், சரிங்களா? கேர்ஃபுல்லாக உங்களோட தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அட ஆமாங்க, இனிமே தான் நம்மளோட ஸ்டோரி வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. அதனால மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய், ஹாப்பி தீபாவளி.